கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புனித தந்த தாதுவை உலகெங்கும் வாழும் பௌத்த மக்கள் நிகரற்ற புனித சின்னமாக போற்றுகின்றனர். முன்னூற்று பத்தாம் ஆண்டில் இளவரசர் தந்த மற்றும் இளவரசி ஹேமமாலா ஆகியோர் புனித தந்த தாதுவை இலங்கைக்கு கொண்டு வந்தனர். இளவரசி ஹேமமாலா தனது கூந்தலுக்குள் இதனை மறைத்து எடுத்து வந்ததாக வரலாற்று கதைகள் கூறுகின்றன. முதலாவது ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் இன்றைக்கு ஆயிரத்து எழுநூற்று பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்றது. இறுதியாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புனித தந்ததாது காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதற்கமைய பதினாறு வருடங்களின் பின்னர் மீண்டும் தந்ததாது காட்சிப்படுத்தப்படவுள்ளது. நாளை முதல் ஆரம்பமாக உள்ள ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை கண்டி நகருக்கு பிரவேசிக்கும் வாகனங்கள் மட்டுப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஆறு வாகன நிறுத்துமிடங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கெட்டம்பே மைதானம், கன்னுருவ வீதி, கட்டுகஸ்தோட்டை நான்காம் கட்டை, பொல்கொல்ல மஹிந்த ராஜபக்ச திரையரங்கு வளாகம், தர்மாசோக மாவத்தை மற்றும் பி டி ராஜன் மைதானம் ஆகிய பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கண்டி நகரின் ஊடாக பயணிக்கும் வாகனங்களுக்கும் பல மாற்று வீதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவழி வாகனங்களில் வருகை தரும் பக்தர்களை தலதா மாளிகைக்கு அருகில் அழைத்து செல்வதற்காக விசேட பஸ் சேவை முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்தது. ஏழு இடங்களிலிருந்து இந்த விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவழி தனியார் வாகன நிறுத்துமிடங்களிலிருந்து கண்டி நகரத்துக்கு பக்தர்களை ஏற்றிச் செல்வதற்காக இரண்டு விசேட ரயில் சேவைகள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடுகண்ணாவு, கட்டுகோஸ்தோட்டம் மற்றும் கம்பளை பகுதிகளை உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதனை தவிர ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வசதி கருதி கொழும்பிலிருந்து கண்டி நகருக்கு விசேட பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்தது. கொழும்பிலிருந்து கண்டிக்கு மேலதிகமாக எட்டு ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன.